பச்சரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. பவுல் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி 2-3 தடவை கழுவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். 3 தடவை நல்லா கழுவிட்டு இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி தெளிவாக தெரிகிற வரைக்கும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. மூடி வச்சு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பச்சரிசி ஊற வச்சுருந்தால நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இந்த அரிசி கூட தேங்காய் ஒரு கப் எடுத்துக்கோங்க. நல்ல வெள்ளை பகுதியாக எடுத்துக்கோங்க. ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் எடுத்த அளவுக்கே சாதம் ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் சீனி ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் ஈஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் கொஞ்சம் தண்ணி கலக்கி ஆட் பண்ணி மாவில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன் டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை மூடி வச்சு ஒரு 4 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு புளிக்க வச்சிருந்தோம்ல, நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி சின்ன சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. இதில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா கிண்ணத்துலேயும் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவு நல்லா கலக்கிட்டு இந்த கிண்ணத்தில் ஆட் பண்ணிக்கலாம். முக்கால் பகுதி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம 10 நிமிஷம் ஸ்டீம் பண்ணி வச்சுக்கலாம். இட்லி பாத்திரம் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் பேனில் தண்ணி கீழே வச்சுக்கோங்க. ஒரு பிளேட் வச்சு இப்போ நம்ம மாவு ஊற்றி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா நமக்கு ஸ்டீம் ஆகி வந்திருக்கும். எடுத்து பிளேட்டில் எடுத்து வச்சு 2 நிமிஷம் ஆற விட்டுட்டு நம்ம இதை எடுத்துக்கலாம். பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க.
இது 2 நிமிஷத்துக்கு ஆறட்டும், அப்படியே விட்டுருங்க. இதை இந்த பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆறணுன்னு எடுத்தோன்னா உங்களுக்கு ஈஸியாக இதில் இருந்து வரும். பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மட்டன் கறி, சிக்கன் கறி, முட்டைக்கறி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மட்டன் கறி, சிக்கன் கறி எதுனாலும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.